ஒவ்வொரு நாளும் பல பிரச்சனைகளை, பல சங்கடங்களை மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனனை போல, அது என்னங்க மகாபாரதத்தில் இருக்க அர்ஜுனனை போல வார்த்தை சொல்றேன், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசியை பத்தி தான் பேச வந்திருக்கிறேன். மகாபாரதத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அது என்ன நீங்க அர்ஜுனனை போய் எடுத்துக்கிட்டீங்க? எங்க எங்களை போய் ஒரு தர்மன்னு சொல்லியிருக்கலாமே. மகர ராசிக்காரங்க நீங்க கேட்கலாம், என்னை போய் அர்ஜுனன்னு சொல்லிட்டீங்களே. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை பார்த்து பாட்டு பாடுறார். ஏன்னா நாம எங்கேயோ நம்ம சொந்தத்துக்கெல்லாம் தப்பு பண்ணிட்டோமே, எதுக்கு நிக்கிறது என்னுடைய தாத்தா என்னுடைய மாமா. போர்ல சொல்றான், அம்ப விடுறாங்கிறான் மனுஷன், யாரு படைச்சவன் சொல்றான், அம்ப விடுறா முடிக்கட்டும் முடியணுங்கிறான். அர்ஜுனன் விட மாட்டேங்கிறான், பயப்படுறான். எதுக்கு இருக்கிறது தாத்தாங்கிறான், மாமாங்கிறான், அண்ணேங்கிறான். ஆனா எதுக்கு நிக்கிற தாத்தா தானே. ஆனா அவர் என்ன பண்றாரு, அர்ஜுனனை கொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு. இவன் உடனே அவன் விட்டுருவான், ஆனா அர்ஜுனன் விட மாட்டேங்கிறான். இப்ப நல்லா கவனிக்கணும், மகாபாரதத்துல ஏன் அர்ஜுனனை போல மகர ராசியை கொண்டு வந்தேன்னா ஒரே வார்த்தை தான். தர்மன் பாத்தீங்கன்னா என்னதான் தர்மத்திற்காக அவன் போராடினாலும் அவன் வெற்றி பெற்றாலும் கர்ணன் தர்மத்துல பெரியவனா தர்மன் பெரியவனான்னு சொல்லும் போது தர்மன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், என்னை விட கர்ணன் தான் பெரியவன் சொல்லியிருக்கலாம், இல்ல நான் சிறியவன் சொல்லியிருக்கலாம், தர்மன் ஜெயிச்சிருக்கும். ஆனா தர்மன் அப்பயும் போட்டிக்கு ரெடியானா, கர்ணன் பெரியவனா தர்மன் பெரியவனான்னு கிருஷ்ண பரமாத்மா தர்ம போராட்டத்தை கேட்கும் போது, இது ஒரு கதை, அப்புறமா பார்ப்போம். நாங்க நகுலன் இருந்தாரு, சாஸ்திரத்தை கொடுத்த சகாதேவன் இருந்தாரு, பீமன் இருந்தான் பலசாலி. ஆனா யாருக்குமே பீமனை போய் அடுறான்னு அடிச்சிருவான், யாரு என்னன்னு கேட்க மாட்டான். போரில் இன்றைக்கு நீ இந்த இடத்துக்கு போனா போயிடுவான். ஆனா அந்த அர்ஜுன வில்லுக்கு விஜயன், அந்த வில்ல கத்துக்கிட்ட குருநாதர்கிட்டையும் அந்த குருவுக்கும் அவ்வளவு மரியாதை கொடுத்தான். நல்லா கவனிக்கணும், குருவுகிட்டையும் அவ்வளவு மரியாதை, தன் சகோதரர்கள்ட்டையும் அவ்வளவு மரியாதை.
கடவுளோடு பேசக்கூடியவனாக இருந்தான். கண்ணன் வந்து அர்ஜுனன்ட்ட தான் ஸ்பீச்சிங்க. பகவத்கீதையை பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கேயாவது வந்து தர்மன் கிட்ட பேசின மாதிரி இருக்கா, இல்ல நகுலன்ட்ட பேசின மாதிரி இருக்கா, சகாதேவன்ட்ட பேசின மாதிரி இருக்கா? இல்லையே. அர்ஜுனனுக்கு தான் உபதேசம். அப்ப கடவுளுடைய டையப்பு மகர ராசிக்காரர்கள். உண்மையா இல்லையான்னு அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். இந்த உலகம்தான் உங்களை சிக்க வச்சிருக்கு, பந்தத்துக்குள்ள சிக்க வச்சிருக்கு. இந்த உலகம்தான் உங்களை குடும்பத்துக்குள்ள சிக்க வச்சிருக்கு, கர்மாக்குள்ள சிக்க வச்சிருக்கு. ஆனா கடவுள் உங்களை சிக்க வைக்க படைக்கல. இந்த பிறவி எடுத்த பலன் உங்களை மீட்டு கொடுக்கிறார், கர்மாவிலிருந்து மீட்டு கொடுக்கிறார். இந்த உலகத்தோடைய பலன், இந்த பிறவி எடுத்த பலன், கர்மாவிலிருந்து மீட்கப்படுகிறீர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். நல்லா கவனிக்கணும். கர்மா. ஆனா நம்ம எல்லாத்திலையும் சிக்கியிருக்கிறோம். உண்மையா இல்லையா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. அப்ப நீங்க அர்ஜுனன் தானே. உறவுகள் மேல பயம், அவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணம், குருநாதர்கள் மேல அன்பு, மரியாதை. நாம கடவுளுக்கு துணையா நமக்கு இருக்காருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு மட்டும் ஒண்ணு இல்லைங்க. ஒரு அதிகாரியோடைய பழக்கம் கிடைச்சாலே என்ன பண்றாங்க, நம்ம தான் அதிகாரங்கிறான். ஒரு அரசியல்வாதியோட பழக்கம் கிடைச்சா என்ன பண்றான், நான் தான் ஏன் கவர்மெண்ட்டுங்கிறான் ஒருத்துவன். எம்எல்ஏ வராரு, எம்எல்ஏவுக்கு கையால ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நான் தான் எம்எல்ஏ, நான் என்கிட்ட சொல்ல எல்லாம் நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறார். ஆனா கடவுளே பக்கத்துல இருக்காருங்க. கடவுள் தான் நமக்கு தேரோட்டியா இருக்கிறான் மனுஷன். ஆனா கொஞ்சம் கூட திமிரு இல்லைங்க அர்ஜுனன்ட்ட. கவனிச்சு பாருங்க. அப்ப நான் உங்களை அர்ஜுனன் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உங்ககிட்ட திமிரு இருக்குன்னு சொல்லுங்க, நான் நம்புறேன். புரியுதுங்களா? அப்ப நீங்க அர்ஜுனன் தானே. அதனாலதான் இந்த பாடல் நான் ஏன் சொன்னேன்னா, நீங்க உங்க உறவுகளையும் கர்மாக்களையும் ஒரு இடத்துல சிக்கியிருக்கமே, இதிலிருந்து ஏதாவது ஒரு விடுதலை கிடைக்காதான்னு நினைக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர். அதனால நீங்க கலங்க வேண்டாம், நீங்க கலங்க வேண்டாம். உங்கள் கடமையை நீங்கள் செய்யணும். அர்ஜுனனுக்கு கண்ணன் சொன்னதே தான் நான் உங்களுக்கு சொல்றேன். தயவு செய்து உங்கள் கடமையை செய்யுங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா. அந்த கர்ணாவை எடுத்துட்டு மகர ராசி நேர்களே, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது. இது வல்லவன் வகுத்தது. நீங்க நல்ல உள்ளம், உங்களால் உறங்க முடியாது. நீங்கள் எண்ணங்கள் எல்லாமே இறைவனுடைய ஞாபகத்திலே வரணும். இந்த பிறவி பயனை முடிச்சுட்டு கிளம்பலான்ற எண்ணம் தான் மகரத்துக்கு இருக்கும். போதுண்டா அப்பா, அடுத்த பிறவியே வேணான்னு தோணும். உண்டா இல்லையா? யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். அடுத்த பிறவியை ராசியில லக்னத்துக்கு 12ல கேது இருந்தாதான் மறுபிறவி இல்லைங்கிறாங்க. லக்னத்துக்கு 12ல கேது இருந்தாதான் மறுபிறவி இல்லைங்கிறாங்க. நான் சொல்றேன், மகரத்துக்கு மறுபிறவி வேண்டாங்கிறாங்க. உண்டா? ஏன்னா இந்த தெய்வ பலத்தை நான் சொல்றேன். அர்ஜுனனை நான் ஏன் இந்த இடத்துல கொண்டு வந்தேன்னா, சகலகலா வல்லவனாக இந்த மகர ராசிக்காரர்கள் இருப்பீர்கள். ஆனா கொஞ்சம் கூட வெளியில காட்டிக்க மாட்டீங்க. இவ்வளவு திறமை இருக்கு. இதுல பெண்கள் பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஆம்பளைங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி வெளியில வந்துடுவாங்க. இந்த உலகத்தை புரிந்து கொள்பவராக இருப்பாங்க. ஆனா அந்த பெண் பிள்ளைகள் மகர ராசியில பிறந்துட்டு படாத பாடுபடணும். இப்படி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இறைவன் துணை மட்டும்தான் இருக்கு. அதுவும் அந்த சாட்சாத் நான் சொல்லும் போது நாராயணனுடைய துணை மட்டும்தான். பெருமாளே, ஸ்ரீதரா, கோவிந்தா, நாராயணா, வாசுதேவா, திருவிக்கிரமா, வாமனா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தன் தான் எல்லாத்துக்கும் நன்மையை கொடுக்கணும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் கோவிந்தன் தான் நன்மையை கொடுக்கணும். எனக்கு இப்போது கொஞ்சோண்டு தண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் கட் பண்ணாத ராஜா. ஆமா, ஏன் கட் பண்ணாதன்னு சொன்னேன்னா, உண்மையை தானே சொல்றோம். உண்மையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் நம்ம இதை போய் போலியா தீர்த்தம் குடிக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. தாகம். அப்ப இதுதான் உதாரணம் சொல்றேன். மகர ராசிக்காரவங்கள்ட்ட தாகம்னு கேட்டா உடனே தண்ணி கொடுக்குறவங்க உண்டா? அதனால கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். இந்த பிறவி எடுத்த பலன் எதுக்கு அப்படின்னு கேட்டா அவசியம் சொல்றது கடவுளுடைய பிறவி, சாட்சாத் இந்த பிறவி மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த பூலோகத்துல கர்ம வினைகளை அகற்றுவதற்காக இந்த பிறவி எடுத்திருக்கீங்க. அதனாலதான் என்னன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய வம்பு தும்புகள், பிரச்சனைகள் இது எல்லாம் தலைக்கு ஏறாம பார்த்துக்கணும் பிளீஸ். தலைக்கு ஏறிடுச்சா பிரச்சனை. அதனாலதான் ஞானத்தை நோக்கி நம்மளுடைய பயணம் நகரணும், ஞானத்தை நோக்கி. அப்ப மகர ராசிக்காரர்கள் பெருமாளை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க.
இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லையை கடந்தவர்கள். இவர்களுக்கு ஒரு எல்லையே சொல்ல முடியாது. அன்புல இவங்களுக்கு இவ்வளவுதான் அன்பு கிடையாது, பாசத்துல இவ்வளவுதான் பாசம் கிடையாது. தன்னை கழுத்தை நெரிச்சு அப்படியே நெரிப்பார். ஒரு புருஷன் வந்து பொண்டாட்டி மகர ராசியா இருந்தா கழுத்தை நெரிப்பாரு. ஆனா அப்ப கூட அந்த அம்மா அவரை எட்டி ஒரு உத உடைச்சிடலாம், ஆனா உதைக்காது. யோ விடியா, நான் செத்துட்டா உனக்கு அடுத்த வேளை சோறு கிடைக்காதியா, நம்பு, நான் ஒருத்தன் தான் உனக்கு, ஒருத்தி தான் நான் உனக்கு சோறு போட முடியும். இப்படி சொல்லக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே ஹஸ்பண்டா இருக்கட்டும், மகர ராசி ஹஸ்பண்டா இருந்தாருன்னா இதே பிரச்சனை இப்படி நடந்தது, இல்லை ஒரு எதிரியை மீட் பண்றாங்கன்னா அப்ப அந்த மகர ராசிக்காரர் சொல்லுவாரு, கவலைப்படாத, இந்த இடத்த விட்டு நீ வெளியில போகணும்னா உன் நண்பன் கூட உதவி பண்ண முடியாது, நான் தான் உதவி பண்ணணும், நான் பண்றேன், ஏன் என்னை விடு அப்படிம்பாரு. நான் தப்பிப்பதற்காக இல்லை, எனது மரணத்தை நான் வெல்வதற்காக இல்லை, நீ செத்துப்பிடாத. இந்த வார்த்தை புரியுதுங்களா? தர்மமான நிலையில கூட சங்கடமான நிலையில கூட உதவி செய்யக்கூடிய எண்ணம் மகரத்திற்கு உண்டு. அதுதான் இந்த ஜகத்தில் நீங்கள் பிறந்ததற்கான காரணம். அதனாலதான் சொன்னேன், இது கடைசி பிறவி. இந்த பிறவியில எல்லாம் பார்த்துடலாம் சார். சில பேர் பட்டங்களுக்கும் பதவிகளுக்கும் பணத்திற்கும் பேராசையாக அலைவார்கள். ஆனா மகர ராசியில பிறந்தவர்களுக்கு தானா கிடைக்கும், தானா கிடைக்கும். நீங்க கடவுளுடைய அருளை மட்டும் பெறுவதற்கு அலையணும். கடவுளுடைய அருளை மட்டும் பெறுவதற்கு அலைங்க. அலைபாயுதே கண்ணா அலைபாயுதே. அலைப்பாயிறது கண்ணனை மட்டும்தான், கடவுளை மட்டும்தான் பார்க்கணும், மற்றதுக்கெல்லாம் அலைப்பாயக்கூடாது. இதுல மகர ராசி தெளிவாக இருந்தா இந்த பிறவி பலனை பார்க்க முடியும். இந்த பிறவியுடைய பயனே அதுதான். அதனால குருவாயூர் அவசியம் போகணும். அது மாதிரி முடிஞ்சதுன்னா மகர ராசியில உள்ளவர்கள் ஜோதிர்லிங்கம்னு சொல்லுவாங்க, 12 லிங்கம் முடிஞ்சா தரிசனம் பண்ணுங்க. முடியலன்னா அவசியம் திருவண்ணாமலை போய் அண்ணாமலையேஸ்வரரை போய் பார்த்துட்டு வாங்க. பிறவி பலன் கிடைக்கும். மகரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பிறவி பலன் கிடைக்கும். இந்த லோகத்துல நீங்க பிறந்ததுடைய பலன் அதுதான். தர்ம வாழ்வு ஜெயிக்கும், தர்மம் ஜெயிக்கும். எண்ணத்துல நிச்சயமா நீங்க அர்ஜுனன் தான், கடவுளுடைய அருள் பெற்றவர் தான், மாற்றம் இல்லை. உண்மையிலேயே இப்பிறவி உங்களுக்கு சந்தோஷ பிறவியாக இருக்கும். கடவுளுடைய நாமாக்களையும் இறைவனுடைய நாமாக்களை தொடர்ந்து சொல்லும் பொழுதும் இந்த உலகத்துல உங்களுக்கு நிறைய வாழையடி வாழையா உங்க குடும்பம், உங்க உற்றார்கள், உங்கள் பேரன் பேத்திகள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
உங்களுக்கெல்லாம் பெரிய ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட சகல சௌபாகியத்தோட இருப்பீங்க. இறை நாமாக்களை சொல்லிட்டு வாங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். அருமையான மகர ராசிக்காரர்கள், தெய்வ தொண்டு புரிபவர்கள், உங்களால் தான் தர்மம் இன்றும் நிலைத்திருக்கிறது. கவலைப்படாதீங்க. மற்றவங்க உங்களை என்ன வேணாலும் பேசட்டும், என்ன வேணாலும் பேசட்டும், காது கொடுத்து கேட்க வேண்டாம். ஒரே வார்த்தை நான் சொல்லும் போது நான் சொல்லுவேன், தெய்வ பலத்தால சொல்லுவேன், மனுஷாளுக்கு கிடைக்காத ஒரு வரம் கடவுள் பக்கத்தில் இருப்பது. கடவுளை உணர்ந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். பிளே தமிழ் சேனல் நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே கடவுள் அருள் பரிபூர்ணமாக இருக்கு. எக்காரணம் கொண்டும் உங்கள் அறிவு ஆற்றல் அது உங்களுக்கு மட்டும் சிறந்ததாக இருக்கும். மற்றவர்கள்ட்ட பற்றி அதை யோசிக்காதீங்க. மற்றவர்களுக்கு உதவும் குணத்தோடு என்றைக்குமே இருங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அமோகமாக இருக்கணும். தெய்வ அருள் பரிபூரணமாக மகரத்துக்கு உண்டு.